ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு வாய்ந்த நாளுங்க. ஆடி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலுமே பல மடங்கு பெருகிட்டு இருக்குங்க. ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதம், அம்மனுக்குரிய மாதம்னு சொல்லலாம், பெண்களுக்குரிய மாதம்னு சொல்லலாம். ஆடி மாதத்தில் அன்னை பராசக்தியை மட்டும் இல்லாமல் நமக்கு நீராக இருந்து நம்முடைய உயிரை காப்பாற்றி வரக்கூடிய காவிரி தாயும் பக்தர்கள் வழிபட்டு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு திருநாள் தாங்க ஆடிப்பெருக்கு திருநாள். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா விசேஷங்களும் பார்த்திங்கன்னா கிழமை, நட்சத்திரம், திதி அடிப்படையில் தாங்க கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஆனால் பதினெட்டு என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் கொண்டாடக்கூடக்கூடிய ஒரே விழா எதுன்னு பார்த்தீங்கன்னா, விசேஷம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு திருநாள் தாங்க. ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும், வீட்டில் ஆடிப்பெருக்கு வழிபாடு எப்படி செய்ய வேணும், தாலி சரடு மாற்றுவதற்கு நல்ல நேரம் என்ன, எந்த நேரத்தில் மாற்ற வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுனாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. பொதுவாக ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியமே செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு நாளில் நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுவார்த்தைகள் போன்றவற்றை தொடங்குவாங்க. அதே போல் புதிய சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் வாங்குவாங்க. புதிய பொருட்கள் வாங்குவதாக இருந்தாலும் அன்றைய நாளில் வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் மங்களகரமான பொருட்களை வாங்குவதை வழக்கமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே ரொம்பவே முக்கியமான நாளுங்க. அதுலேயும் முக்கியமான நாளுன்னு சொன்னோம்னா ஆடிப்பெருக்கு திருநாளுங்க. ஆடி மாதத்தில் பதினெட்டாவது நாளில் இந்த ஆடிப்பெருக்கு திருநாளானது கொண்டாடப்படுது. அதனால தான் நம்ம இந்த நாளை aadi பதினெட்டு பெருக்குன்னு சொல்லிட்டு வரோம். இந்த நாளில் மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்குது, ஏன் இந்த நாளை மட்டும் அப்படி கொண்டாடிட்டு வரோம் அப்படின்னா, ஆன்மீகத்தில் மட்டும் இல்லை, இலக்கியத்திலும் பதினெட்டு என்ற எண்ணுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண நூல்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பதினெட்டு ஆகும். அதே போல் புராணங்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பதினெட்டு ஆகும். பாரத போர் நடைபெற்ற நாட்களும் பதினெட்டுன்னு சொல்லலாம். அதே போல் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அத்தியாயங்களும் பதினெட்டு ஆகுங்க. பகவத்கீதையில் இருக்கக்கூடிய பிரிவுகளும் பதினெட்டு, சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகளும் பதினெட்டு ஆகுங்க. கணங்கள் பதினெட்டு, இப்படி பதினெட்டு என்ற எண்ணுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதே போல் இந்த நாளில் தான் பாரத போர் முடிஞ்சு பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாகவும் சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு நாளில் பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களில் முக்கியமானது நீர் தாங்க. நீர் இல்லாமல் எந்த உயிராலையுமே வாழ முடியாது. நீர் தான் உயிர் வாழ்வதற்கு முக்கிய காரணமாக இருந்துட்டு வருது. அதனால தான் நம்ம நீரக போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகளுக்கும் நீர் நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளாக இந்த ஆடிப்பெருக்குனால நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா வருஷம் முழுசுமே எந்த ஒரு ஆற்றுலையும் நதியிலையுமே தண்ணி போகிறது இல்லைங்க. ஆனால் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் மட்டும் தண்ணி பெருக்கெடுத்து ஓடுங்க. அதனால தாங்க இந்த நாளில் நம்ம எதை தொடங்கினாலுமே அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட வீட்லேயுமே போர் இருக்குது, இல்லைன்னா பைப் இருக்குது. தெருவுக்கு தெருவு பைப்பு, மூளைக்கு மூளை பைப்பு போட்டு எல்லாருமே தண்ணி வந்துட்டு இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே மழையை நம்பி தாங்க விவசாயமே நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் விவசாய பணிகளை தொடங்குவதற்கு முன்னாடி நீர்மகளையும் நிலமகளையும் வணங்கி விட்டு விவசாயம் தொடங்குவாங்க. எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்க வேணும்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய நாள் தாங்க ஆடிப்பெருக்கு திருநாளாகும். ஆடிப்பெருக்கு திருநாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை குளக்கரைக்கு போய் அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகளை படைத்து பழங்களை படைத்து தீப தூப ஆராதனை காட்டி ஆறுகளுக்கும் குளங்களுக்கும் ஏரிகளுக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தாங்க ஆடிப்பெருக்கு திருநாள். இது வரைக்குமே வறண்டு போன அந்த ஆற்றில் தண்ணீர் வரும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு பூவை தூவி வரவேற்பாங்க. அதே போல் திருமணமான புதுமண தம்பதிகள் பார்த்தீங்கன்னா ஆற்று நீரில் கொண்டு போய் தங்களுக்கு கல்யாணத்தில் போட்ட மாலையை கொண்டு போய் போட்டு வருவாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணமான தங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேணும், சிறப்பாக இருக்க வேணும்னு ஆற்று நீர் பெருகி வருவதை போல தங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களும் பெருகி வர வேணும், தங்களுடைய வம்சமானது தழைத்து வளர வேணும் என்று வேண்டிக் கொண்டு அந்த திருமண மாலை கொண்டுட்டு போய் ஆற்றுல விடுவாங்க. அதே போல் திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா மூத்த சுமங்கலி பெண்கள் கையால் தாலி சரடை மாற்றிக்கொண்டு அவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் வாங்குவதை வழக்கமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆற்று பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்வாங்க. நாங்கள் ஆற்று பக்கத்துலேயே இல்லைங்க, நான் எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் மோட்டார் பைப்புக்கு கூட நீங்கள் சந்தன குங்குமம் தொட்டு வைத்து ஒரு சொம்பில் கொஞ்சமாக தண்ணீர் எடுத்துகிட்டு போய் அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் பூ போட்டு பூஜை அறையில் வைக்க வேணுங்க. அதுக்கு பின்னாடி விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. ஏதாவது இனிப்பு செஞ்சு நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. அப்படி முடியாதுங்கிறவங்க துள்ளு மாவு, வெல்லம் கலந்த பச்சரிசி வெல்லம் இதை ஏதாவது வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. என்ன பழம் உங்களால் வாங்க முடியுதோ அந்த பழத்தை கூட நீங்கள் வாங்கி வச்சு அன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அந்த பழத்தோடு சேர்த்து வெத்தலை பாக்கு, பூ ஆகியவற்றை வாங்கிட்டு வந்து வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வேணும்னு கங்கை தாயையும் காவேரி நதியையும் மனதார நினைத்து கொண்டு நீங்கள் வேண்டிக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நீங்கள் வேண்டிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு தொடங்கக்கூடிய எல்லா ஒரு செயலுமே வே நல்ல ஒரு வெற்றியில் போய் அமையணும்னு சொல்லலாங்க. ஆடிப்பெருக்கு திருநாள் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளில் வருதுங்க. இந்த நாளில் உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் செய்யலாங்க. அதே போல் காலை பதினோரு மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்குமே நீங்கள் வ வழிபாடு செய்யலாங்க. அன்றைய நாளில் நீங்கள் காலை ஒம்பது நாற்பத்தஞ்சு மணி முதல் நவமி திதி தொடங்குதுங்க. அதனால் வழிபாடு செய்யக்கூடியவங்க காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் புதுமான தம்பதி பெண்கள் இல்லைன்னா சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ள நினைக்கக்கூடியவங்க அன்றைய நாளில் காலை பதினோரு மணியிலிருந்து பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் புதுசாக கல்யாணமான பெண்களுக்கு ஆடிப்பெருக்கு திருநாளில் தாலி பெருக்கு கூடி போடக்கூடிய பழக்கம் இன்றளவும் இருந்துட்டு தாங்க இருக்குது. அதே போல் திருமணமான பெண்கள் ஆடிப்பெருக்கு நாளில் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கழுத்தில் மஞ்சள் கயிறை கட்டிட்டு நீங்கள் உங்களோட திருமாங்கல்யத்தை க செயினில் போட்டிருந்தாலும் சரி அதை கழட்டி நல்லா சுத்தமாக செஞ்சுட்டு அதை சுத்தமாக துணியில் தொடச்சிட்டு அதுக்கு பின்னாடி பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜை செய்து மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய கையிலால் போட்டுக்கலாங்க. இல்லை பக்கத்தில் உங்கள் கணவர் தான் இருக்கிறாரு அப்படின்னா உங்கள் கணவரோட கையால் கூட நீங்கள் அதை மறுபடியும் போட்டுக்கலாங்க. ஆடிப்பெருக்கு நாளில் தாலி கயிறு சுமங்கலி பெண்கள் மாற்றிட்டாங்க அப்படின்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா எல்லா அம்மன் கோவிலுமே தேர் திருவிழா, தீமிதி திருவிழா போன்ற திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கத்தில் தாங்க இருந்து வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் நம்ம குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு என எல்லா தெய்வத்தோட வழிபாட்டையும் இந்த மாதத்தில் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா தட்சிணாயன காலம் தொடங்குது. தட்சிணாயங்கிறது சூரிய பகவான் வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசையை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலகட்டமாகும். இந்த ஆடி மாதத்தில் தொடங்கி மார்கழி மாதம் வரைக்கும் இந்த ஆறு மாதமும் தட்சிணாயன காலம்னு சொல்லலாம். இந்த காலத்தை தேவர்களோட இரவு காலமாகும். இந்த புண்ணிய காலத்தில் நதிகளில் நீராடுவது ரொம்பவே விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி அமாவாசை போன்ற நாட்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாட்களாகும். இந்த நாளில் நம்ம அம்மனை வழிபடுவது ரொம்பவே நல்லது. ஆண்டாள் அவதரித்த நாளை தான் நம்ம ஆடிப்பூரம் நாளுன்னு சொல்லுவோம். அதே போல் ஆடி மாத பௌர்ணமி நாள் தான் ஹயக்ரீவர் அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுது. அன்றைய நாளில் வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுவது வழக்கத்தில் இருந்து வருது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் வார்க்கக்கூடிய திருவிழானது மிக கோலாகலமாக கொண்டாடப்படும்னு சொல்லலாம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபட்டோம்னா அன்னையின் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் வழங்குவாங்கன்னு சொல்லப்படுது. பொதுவாக ஆடி மாசத்துல வரக்கூடிய எல்லா நாளுமே அம்மனுக்கு உகந்த நாள் தாங்க. அதுலேயும் வெள்ளிக்கிழமை நாள் அம்மனுக்கு ரொம்பவே உகந்த நாளாக சொல்லப்படுது. அதுலேயும் ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ரொம்பவே தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஆடி மாத வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம அம்பிகையை வழிபட்டோம்னா வீட்டில் சுபகாரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்மனை நம்ம வழிபடும் பொழுது லலிதா நமஸ்காரத்தை சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் இருப்பது கூடுதலான பலன்களை கொடுக்குங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ஆடிப்பெருக்கு திருநாள் கொண்டாடப்படுது. இந்த நாளில் நீங்களும் தாலி சரடு மாற்றிக்கலாங்க. புதுமண தம்பதிகளாக இருந்தால் உங்களுடைய மாலையை கொண்டுட்டு போய் ஆற்றுல விட்டு வருவது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் ஆடிப்பூரம் நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணுங்கிறத பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.